Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, மகா சிவராத்திரியில் நான்கு கால பூஜைகள் யார் யார் செய்கிறாங்க, அதனுடைய பலன்கள் என்ன, இது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு மூணு நாலு நாளாக நான் வந்து இந்த சிவராத்திரியை பற்றிய வீடியோ பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரியில் நடக்கிற நான்கு கால பூஜையோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபட்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவனை வழிபட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும். பாவங்கள் தொலைந்து முக்தி கிடைக்கும் என சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. மகா சிவராத்திரி நாளில் மனிதர்கள் மட்டுமல்ல, முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவனை வணங்கி வழிபடுவதாக ஒரு ஐதீகம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையின் போது கட்டாயம் சிவனை வழிபட வேண்டும். இரவு பதினோரு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணி வரை நடைபெறும் இந்த மூன்றாம் கால பூஜையின் மட்டும் கண்டிப்பாக சிவநாமம் சொல்லி சிவனை வழிபட வேண்டும். இந்த நேரத்தில் நம்ம தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, யோகா நிலையில் அமை அமர்ந்து இருக்கிறது. அதாவது யோகா பண்ணுறதுன்னு கிடையாது, யோகா நிலையில் அப்படியே ஞான நிலைக்கு கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து ஓம் நமச்சிவாய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு அமைதியாக உட்காந்துருந்தாலே நமக்கு அதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். எனக்கு நம்மளுடைய ஆன்மா வந்து அந்த அளவுக்கு தூய்மை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி திருவாசகம், சிவபுராணம், தேவாரம் இதெல்லாம் பாடி பாராயணம் பண்ணலாம். அப்படி முடியாதவங்க பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். அதான் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். மகா சிவராத்திரியில் நடக்கிற நான்கு கால பூஜையை பிரித்து சிவபெருமானுக்கு ஒரு ஒரு கால பூஜையும் நடைபெறும். இது வந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலை நான்கு முப்பது மணி வரைக்கும் நடக்குங்க. இந்த ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒரு தனி சிறப்பும் தனித்தனியான பலன்களும் உண்டு. ஒவ்வொரு கால பூஜையின் போது வேறு வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து வேறு வேறு மலர்கள் நைவேத்தியம் படைத்து இறைவனை வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி அன்று ஒவ்வொரு காலத்திலும் செய்யப்படும் அபிஷேகம், அர்ச்சனை மலர், நைவேத்தியம் பற்றிய விபரத்தை இங்கே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்குறோம், இது வந்து முதல் கால பூஜை. பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜை ஆகும். இதற்கு பிரம்ம பூஜை பிரம்ம பூஜை காலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த காலத்தின் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். நல்லெண்ணெய் காப்பு அல்லது சந்தனாதி தைலம் கொண்டு காப்பு சாற்றப்படும். அபிஷேகத்தின் போது சுவாமிக்கு முதலில் எண்ணெய் காப்பு சாற்ற வேண்டும் என்பது விதி. அதன்படி முதலில் எண்ணெய் காப்பு, அதன் பிறகு பால் சார்ந்த பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். பால், நெய், தயிர் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பஞ்சகவியமாக சேர்த்து அபிஷேகம் செய்யலாம். நைவேத்தியமாக வெண்பொங்கல் படைக்கலாம். அனைத்து மலர்களும் முதல் கால பூஜைக்கு பயன்படுத்த உகந்தவை. எந்த மலரை பயன்படுத்தினாலும் அதோடு இரண்டு வில்வ இலையாவது வைத்து சிவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். தீப தூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். முதல் கால பூஜையின் பலன்கள் முதல் கால பூஜையின் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மகா சிவராத்திரி அன்று முதல் கால பூஜையின் போது சிவனை வழிபட்டால் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் நீங்கும். பிறவா நிலை எனப்படும் முக்தி நிலை கிடைக்க சிவபெருமான் அருள் செய்வார். முதல் கால பூஜை நம்ம செஞ்சோன்னாக்கா முக்தி நிலையை அடையலாம். இரண்டாம் கால பூஜை இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணுவிற்கான காலமாகும். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாம் கால பூஜை எனப்படுகிறது. மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் என்பதால் இரண்டாம் காலத்தில் இளநீர் கொண்டும் பஞ்சாமிர்தம் கொண்டும் அபிஷேகம் செய்ய வேண்டும். பாயசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் போன்ற இனிப்பான ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக படைக்கலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்றாலும் இரண்டாம் காலத்தில் விஷ்ணு வழிபட்ட காலம் என்பதால் இந்த சமயத்தில் சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள், அழகிய மலர்கள் கொண்டு அலங்கரிப்பது சிறப்பானதாகும். இதனுடைய பலன்கள்: இரண்டாம் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் சகல சம்பத்துகளும் உண்டாகும். மகாவிஷ்ணு பூஜை செய்த காலம் என்பதால் மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்போது நிரந்தரமாக குடியிருக்கும் மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் கால பூஜை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த பூஜையில் மத முதல் காலம், இரண்டாம் காலம், நான்காம் கால பூஜையில் நம்ம கலந்து காட்டியும் இந்த மூன்றாம் கால பூஜையில் நம்ம கலந்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிக மிக முக்கியமான பூஜையாகும். இது சிவனின் உடலில் சரிபாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமாகும். முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியவில்லை, சிவராத்திரி அன்று முழு இரவும் கண் விழிக்க முடியவில்லை என்பவர்கள் இந்த மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது சிவனை வழிபட்டு கண் விழித்து சிவ சிந்தனையில் இருந்தால் முழு இரவும் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும். சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம் என்று பெயர். அம்பாளின் பூஜை செய்த இந்த காலத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த காலத்தின் போது ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து தாழம்பூவால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். லிங்கோத்பவராக ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டுமே சிவபூஜைக்கு தாழம்பூ பயன்படுத்தப்படும். தாழம்பூ கிடைக்காதவர்கள் ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எள் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். பலன்கள். மூன்றாம் கால பூஜை செய்தால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மூன்றாம் காலத்தில் சிவனை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அவை அனைத்தும் கிடைக்கும். இது கருணை ரூபிணி, உலகத்திற்கே தாய் என போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் என்பதால் அம்பாளும் சுவாமியும் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த மூன்றாம் கால பூஜையாகும். இப்போ உங்கள் வீட்டில் திருமணத்திற்காக பெண்களோ பிள்ளைகளோ இருக்காங்க அப்படின்னாலுமே நல்ல வரன் அமையணும்னு சொன்னாலும் இந்த கால பூஜையில் அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். அது மாதிரி தம்பதியர் ஒற்றுமைக்கு இந்த மூன்றாம் கால பூஜையில் கலந்துக்கிட்டோம்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்கங்க. ரொம்ப ரொம்ப சிறந்த காலம் இந்த மூன்றாம் கால பூஜை. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான்காம் கால பூஜை. நான்காம் கால பூஜை என்பது முப்பத்து முக்கோடி தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம். பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு ஆகியவற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். நைவேத்தியமாக சுத்தன்னம் மட்டும் படைக்க வேண்டும். சுத்தன்னம் என்பது வெறும் வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி படைப்பதாகும். பொதுவாக சிவபெருமானுக்கு சுத்தன்னம் அப்படிங்கிறது நிவேதனம் பண்ணுறதுங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு அன்னாபிஷேக பிரியர் இல்லையா அவர், அதனால் அவருக்கு அந்த நிவேதனம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நீங்கள் நான்காம் கால பூஜை முடிக்கும்போது அந்த நிவேதனம் செஞ்சு சுவாமியை வழிபாடு பண்ணலாம். இதனுடைய பலன்கள் என்ன, நான்காம் கால பூஜையின் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். சகல விதமான செல்வங்கள், அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். இதில் உங்களால் எந்த கால பூஜையில் கலந்துக்க முடியுதோ கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கோங்க. முதல் கால பூஜையில் கலந்துக்கிறோம், அதுக்கப்புறம் முடியாதுன்னா அதுவும் கலந்துக்கலாம். இல்லை ரெண்டு கால பூஜையிலையும் கலந்துக்க முடியல, மூன்றாம் கால பூஜையில் கலந்துக்கிறேன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இல்லை அதிகாலையில் நான் எழுந்து போய் சுவா சுவாமியை தரிசனம் பண்ணுறேன், அதிகாலையில் நான்காம் கால பூஜையில் நான் கலந்துக்கிறேன்னாலும் கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாதீங்க. முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வர ஒரு அற்புதமான மகா சிவராத்திரி. இந்த நன்னாளில் நம்ம சிவ தரிசனம் செஞ்சு சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோட வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.